மது போதையில் வாகனத்தை ஓட்டி விபத்தை ஏற்படுத்துவது என்பது மும்பையில் அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு சம்பவமாக மாறியிருக்கிறது. அந்த வகையில் மது போதையில் கார் ஓட்டிய நபர் ஒருவர் இளம்பெண் ஒருவரின் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மிரட்டும் தொனியிலும் பேசியிருக்கிறார். யார் அந்த நபர், என்ன நடந்தது பார்க்கலாம். மும்பையில் மது போதையில் வாகனங்களை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தும் சம்பவங்கள் அதிகமாக நடைபெறுகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு மும்பையில் மாநகராட்சி பஸ்ஸில் குடி போதையில் ஏறிய ஒருவர் டிரைவரிடமிருந்து பஸ்ஸை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து நிறுத்த முயன்றதால் விபத்து ஏற்பட்டு ஒரு பெண் உயிரிழந்தார். மேலும் ஒன்பது பேர் காயமடைந்தனர். இந்நிலையில் இதே போன்று வேறு ஒரு சம்பவம் அரங்கேறி வந்துள்ளது. ஒருவர் மது போதையில் காரை ஓட்டி மோதியதில் இளம் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்தடுத்து நிகழும் இது போன்ற சம்பவங்களால் அந்த பகுதியில் பரபரப்பு அதிகமாகியுள்ளது. மும்பை மலாட் மேற்கு பகுதியை சேர்ந்த சுஹானா என்ற இருபத்து மூன்று வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் மருதாணி வகுப்புக்கு சென்றுவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் அப்பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கேட் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அந்த நேரம் அக்கட்டிடத்திற்குள் வேகமாக வந்த கார் ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் சுஹானா மீது மோதியது.
கார் மோதியதில் படுகாயமடைந்த அந்த பெண் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். உடனே அருகிலிருந்தவர்கள் சுஹானாவை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். விபத்து ஏற்படுத்திய காரை ஓட்டிய அனுஜ் சின்ஹா என்ற நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க நபர் மது போதையில் இருந்தார். விபத்து ஏற்படுத்திய அனுஜ் சின்ஹாவை சுற்றி வளைத்த பொதுமக்கள் மற்றும் சுஹானாவின் உறவினர்கள் ஏன் இவ்வளவு வேகமாக வந்தீர்கள் என்று கேட்டதற்கு விபத்தை உண்டாக்கிய பதற்றமோ பயமோ இன்றி அனைவரையும் மிரட்டும் தொனியில், நான் யார் தெரியுமா, நாளையே ஜாமீனில் வெளிவந்து விடுவேன், உங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, விபத்திற்கான பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று திமிராக பேசியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மற்றும் சுஹானாவின் உறவினர்கள் அனுஜ் ஓட்டி வந்த காரை அடித்து உடைத்தனர். அதோடு அனுஜ் சின்ஹாவையும் பெண்ணின் உறவினர்கள் அடித்து உதைத்தனர். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சுஹானா சிகிச்சை பலனளிக்காமல் இறந்துவிட்டார். இதையடுத்து மது போதையில் விபத்தை ஏற்படுத்தி பெண் உயிரிழப்பிற்கு காரணமான அனுஜ் சின்ஹாவை காவல்துறையினர் கைது செய்தனர். சுஹானாவிற்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றன. அவரது கணவர் மும்பை மாநகராட்சியில் துப்புரவு தொழிலாளியாக இருக்கிறார்.
இதேபோல கடந்த ஜூலை மாதம் சிவசேனா தலைவரின் மகன் அதிகாலையில் மும்பை ஒர்லி பகுதியில் போதையில் காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியதை யாரும் இன்னமும் மறக்கவில்லை. அந்த விபத்தில் பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இப்படி அடுத்தடுத்து நடக்கும் சம்பவங்கள் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வட மாநிலங்கள்ல மது போதையால் ஏற்படக்கூடிய விபத்துகளும் அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளும் அங்க இருக்கக்கூடிய மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.